சங்கே முழங்கு யூடியூப் பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா assemble code for square of single byte hexadecimal number. So single byte hexadecimal நம்பரை ஸ்கொயர் பண்ணுறதுக்கான 8085 அசம்பிளில் எப்படி நம்ம கோட் பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா introduction to computer architectures and micro ப்ராசஸோட practical lab இந்த சிலபஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா University of Madras syllabus effort from 2023 and 24 இந்த அகடாமிக் இயருக்கு ஃபஸ்ட் இயர் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸில் செகண்ட் செமஸ்டராக தியரி அண்டு ப்ராக்டிக்கல் பேப்பராக படிக்கிறாங்க. நம்ம சேனலில் இது ரிலேட்டடாக நிறைய வீடியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி square of single byte hexadecimal நம்பருக்கு அசம்பிளியில் எப்படி நம்ம கோட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலில் வர வீடியோவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான ஆல் அப்படின்றத மறக்காமல் எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா hexadecimal நம்பர்னால் என்னன்னு நமக்கு தெரியும். 0லேருந்து 15 வரை இருக்கக்கூடிய அந்த 16 நம்பர்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெக்ஸாடெசிமல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து அந்த ப்ரோக்ராமோட டைட்டிலில் வந்து பாருங்கள், சிங்கிள் பைட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போது ஒரு பைட் அப்படின்றது 8 பைனரி பிட்ஸு. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனோட கன்வர்ஷன்ஸ் நான் போட்டிருக்கேங்க பாருங்கள். ஒரு பைட் அப்படின்றது 8 பிட்ஸு. ஓகேங்களா? அப்போது சிங்கிள் பைட்னு அவங்க சொல்கிறது இதுதான். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 15 கொடுக்குறீங்க அப்படின்னா இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிங்கிள் பைட்ஸ். இது ஐ மீன் that நான் hexadecimal நம்பரில் சொல்கிறேன். ஸோ ஒரு பைட் அப்படின்றது 8 பிட்ஸு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சிங்கிள் பைட்ஸ் அப்படின்ற நம்பரு நம்ம ஹெக்ஸாடெசிமலில் 0 to 255 வரை நம்ம நம்பர்ஸை வந்து நம்பர் சிஸ்டமை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த எல்லா நம்பர் சிஸ்டமே சிங்கிள் பைட்டில் தான் ஸ்டோர் ஆகும் பைனரியாக ரீப்ரசன்ட் பண்ணும்போது. ஓகேங்களா? ஸோ அதை தான் இங்கே 0 to 255 அப்படின்றது டெசிமலில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதை ஹெக்ஸாடெசிமலில் நம்ம மென்ஷன் பண்ணும்போது 002FF அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு முடியும். ஓகேங்களா? 00 அப்படின்றது 0ன்ற hexadecimal நம்பரும், FF அப்படின்றது 255 அப்படின்ற டெசிமல் நம்பர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ரீப்ரசண்ட்டாக இருக்கும். ஆஸ் யூஷுவலாக இப்போ நமக்கு Single Byte hexadecimal number அப்படின்றது என்னன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோடிங் செக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஸோ ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்னலாம் இங்கே நடக்குது அப்படின்னா முதல்ல LXI அப்படின்ற HXL அப்படின்ற ரிஜிஸ்டர் ஃபேரில் 8030H அப்படின்ற மெமரி அட்ரஸை லோட் பண்ணுறோம். இந்த மெமரி அட்ரஸில் தான் நம்ம இன்புட்டாக, அதாவது Single Byte hexadecimal நம்பர்ஸை வந்து நம்ம இன்புட்டாக கொடுக்குறோம். ஸோ இதுதான் நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவுட்புட்டாக 8031 அப்படின்ற மெமரி லொக்கேஷன்ஸில் வரும். ஓகே, ஸோ இப்போ நம்ம சிமுலேட்டர்ஸை ஓப்பன் பண்ணி ஸோ கோடிங்கை எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் உங்களுக்கு சஜஷன் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா GNUSim 8085 அப்படின்ற இந்த சிமுலேட்டர்ஸ் தான். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு இதை சஜஷன் பண்ணுறேன். Okay, so first of all வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே கோடிங் எல்லாமே கொடுத்துட்டு நம்ம அசம்பிள் அப்படின்னு கொடுத்துடலாம். வித்தவுட் எரர் அப்படின்னா நமக்கு ப்ரோக்ராம் அசம்பிள்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு சொல்லிட்டு வரோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா 8030H இதுதான் மெமரி அட்ரஸ். இன்கேசஸ் நீங்கள் வந்து இங்கே மெமரி அட்ரஸை மாற்றுறீங்க அப்படின்னா எந்த மெமரி அட்ரஸ் வேணால் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் 4030H அப்படின்ற மெமரி அட்ரஸ் கொடுக்குறேன்னு வச்சுங்க. ஸோ இங்கே வந்து நம்ம 4030H அப்படின்ற மெமரி அட்ரஸை ஹெச்னு கொடுத்து என்டர் கொடுத்தீங்கன்னா அந்த மெமரி அட்ரஸஸ்க்கு போயிடும். ஸோ இங்கே வந்து நம்ம இன்புட் வேல்யூவாக இப்போ 9 அப்படின்றத நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போ 9 அப்படின்றத hexadecimal நான் வந்து என்ன பண்ணுறேன், இன்புட்டாக கொடுக்குறேன். இதை ஸ்கொயர் பண்ணும்போது நமக்கு என்ன வேல்யூஸஸ் கிடைக்கும். இப்போ டீபக் ஆப்ஷனில் வந்து ஸ்டெப் இன் போனீங்க அப்படின்னா ஸ்டெப் பைசஸாக போகும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கே நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த 9 வந்து இங்கே ஸ்டோர் ஆகலாம். அகைன் வந்து அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். Okay, first of all debug ஆப்ஷனில் ஸ்டெப் இன் போகலாம். இப்போது ரிஜிஸ்டர் ஃபேரை வந்து அது என்ன பண்ணும் அப்படின்னா இது பண்ணும். இப்போது ஹெச்எல் அப்படின்ற அந்த ரிஜிஸ்டர் ஃபேரில் 4030H அப்படின்றத ரீப்ளேஸ் பண்ணோம். ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த மெமரி லொக்கேஷன்ஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட் ஆஃப் டேட்டாவை எனக்கு பி இன்டர் ரிஜிஸ்டரில் ஸ்டோர் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். பியில் என்ன போட்டிருக்கோம், 9ன்னு போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஸோ டெசிமலும் hexadecimal 9க்கு வந்து ஈக்குவலண்ட்டான வேல்யூ தான். இப்போ பி ரெஜிஸ்டரில் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா 09 அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா மெமரி லொக்கேஷனில் இருக்கக்கூடிய அந்த வேல்யூ சிலேயும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிலேயும் வந்து நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்குமுலேட்டர் ஆல்ரெடி 64ன்ற ஒரு வேல்யூசஸ் இருக்குது. ப்ரீவியஸஸாக நான் கோடிங்கை ரன் பண்ணனால அதனோட வேல்யூசஸ் எல்லாமே இந்த ரிஜிஸ்டரில் ஸ்டோர் ஆகிருக்கு. ஸோ அதுக்காக இந்த லைன் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த லைன் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்த உடனே அக்குமுலேட்டரில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் எல்லாத்தையுமே நமக்கு ஃப்ரீ பண்ணி நல்லா வச்சுக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு நல்லா வச்சிருச்சு. இப்போது ஹேட் அக்குமுலேட்டர். ஸோ அக்குமுலேட்டரில் இருக்கிற பியில் இருக்கிறது எனக்கு அக்குமுலேட்டரில் ஆட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ற ரெஜிஸ்டரில் ஒவ்வொன்றா எனக்கு டிக்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்கணும். ஒவ்வொரு முறை வந்து அதை நான் இது பண்ணும்போது ஸ்கொயரிங்க்கு டிக்ரிமெண்ட் ஆகிட்டே இருக்குது. டிக்ரிமெண்ட் ஆகும்போது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே உங்களுக்கு அக்குமுலேட்டரில் வேல்யூ வந்து லோட் ஆகும். எப்போ சியோட வேல்யூஸஸ் வந்து 0ன்னு இருக்கும், அப்போ லூப்பிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டாப் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 0ன்னு ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ வந்து லூப்பிங் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா மெமரி அட்ரஸஸில் வந்து அக்குமுலேட்டரில் இருக்கிறத மெமரியில் லோட் பண்ணுன்னு கொடுத்துருக்கோம். It is a memory for இதான், ஐ மீன் that நான் சொல்கிறது 4031 அப்படின்ற மெமரி அட்ரஸ். இங்கே நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 81 அப்படின்றது hexadecimal value. So 9 square பண்ணும்போது 81 அப்படின்றது நமக்கு வரும். ஸோ இங்கே அக்குமுலேட்டரில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா hexadecimal வேல்யூ 51. 51 அப்படின்ற ஹெக்ஸா டெசிமலை நீங்கள் டெசிமலாக பண்ணீங்க அப்படின்னா, ஸோ ஆல்ரெடி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹேண்ட் ரிட்டனில் போட்டு பாருங்கள். ஸோ நான் ஆன்லைனில் வீடியோ மேக் பண்ணுறதுனால ஸோ ரேபிட் டேபிள்ஸ் அப்படின்றது நான் போட்டுட்டு உங்களுக்கு அதை சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இப்போ நமக்கு அவுட்புட்டு வந்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா 51. இதை தான் நமக்கு இந்த மெமரி அட்ரஸில் லோட் பண்ணியிருக்கேன். லோட் பண்ணும்போது அது நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா டெசிமலாக கன்வெர்டட் ஆகுது. ஸோ ஓகே, இந்த ரேபிட் டேபிள்ஸில் வந்து பார்த்திங்கன்னா hexadecimal to decimal கன்வெர்டர்னு இருக்கும். ஸோ அக்குமுலேட்டரில் நமக்கு வந்து வேல்யூ 51, ஸோ ஈக்குவலண்டான டெசிமல் வேல்யூ 81. ஓகே, இப்போ நம்ம டிஃபர் இன்புட்டை வந்து நம்ம கொடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம கரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா Single Byte hexadecimal நம்பர்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்கொயர் ஆஃப் பண்ணிருச்சு. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம ரன் பண்ணும்போது இப்போ நான் 11 11 அப்படின்னு நான் கொடுக்குறேன். ஸோ இப்போது என்ன ஆகும் அப்படின்னா மறுபடியும் ஸ்டெப்பின் ஆப்ஷனில் போயிட்டு மறுபடியும் அந்த லைன் பை லைன் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம இது பண்ணலாம். ஸோ சியோட ரிஜிஸ்டரோட வேல்யூ 0 ஆகிற வரையும் இந்த லூப்பிங் வந்து கண்டினியூஸாக அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுற வரையும் போயிட்டே இருக்கும். ஆஃப்டர் 0ன்னு வந்துருச்சு அப்படின்னா ஸோ இப்போது 79 வந்திருக்கு, இதுக்கு ஈக்குவலன்டான அப்போது 11 அப்படின்ற எக்ஸா டெசிமலை நம்ம வந்து ஸ்கொயர் அப் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய வேல்யூஸஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா 121. இங்கே அக்குமுலேட்டரில் 79 இருக்குன்னு நினைப்பீங்க. 79ன்றது hexadecimal. இங்கே மெமரி அட்ரஸில் நமக்கு டேட்டான்ற இந்த ஒரு பர்டிகுலர் இதில் நமக்கு கிடைக்கிறது டெசிமல். ஸோ 79ஐ நீங்கள் டெசிமலாக கன்வெர்ட் பண்ணும்போது உங்களுக்கு 121 அப்படின்னு வரும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் போட்டிருக்கக்கூடிய square of single byte hexadecimal assembly code வந்து கரெக்டான ஒரு இன்புட்டை வந்து நமக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய லைன் ஆஃப் லைன் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்கேசஸ் இந்த வீடியோ ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களோட டவுட்டுக்கான விளக்கத்தை நாங்கள் உங்களுக்கு இமீடியட்டாக வந்து அதை ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். ஸோ ஓகே, இந்த வீடியோவை காலேஜில் படிக்கக்கூடிய இல்லை அசம்பிளியில் கோடு கற்றுக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.